எங்கடி இருக்க?
நான் தான் உள்ள உட்காந்துருக்கேன், பார்க்கவே இல்லையா?
பார்க்கவே இல்லை உன்னைய.
புடிங்க நாள மஞ்ச மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் வச்சு மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே, ஆசை காணலை ரத்தினமே பொன்னம்மா பொன்னம்மா. மஞ்ச மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் வச்சு மஞ்ச மாமா வாங்கி தந்த மஞ்ச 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 மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் வச்சு மல்லிகைப்பூ தலையில் வச்சு மாமனை தேடி வந்து என் மச்சானே, ஆசை காணலையே ரத்தினமே பொன்னம்மா, ஆசை காணலையே ரத்தினமே பொன்னம்மா. போடு போடு போடு. அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு. என்ன வயசு பிள்ளைங்க வந்து ஆடினாங்க, என்னமோ விழுக்கு விழுக்குன்னு அடிச்சா என்ன பார்த்தோன்னே புழுக்கு புழுக்குன்னு அடிக்கிறியா என்ன மாமா? இருக்கட்டும். அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு ஹே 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 அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு ஆசையோட நானும் வந்தேன், ஆசையோட நானும் வந்தேன். அத்தான காணலையே மாவீரன் கார்த்தி, அத்தான காணலையே. ஏங்க அந்த கதையை கேட்குறீங்க? எங்கடா ஒருத்தன் மைக்க பிடிக்க காணா. அடே அடடே, அவன் டீ குடிக்கிறானா? மாமா நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? அவன் டீ குடிக்கிறேன்னு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் உட்கார அடக்கிட்டு. ம் ம் ஐயோ, இந்த மாமா என்ன கண்ணை மூடிட்டு இருக்கிறார் மாமா? எங்க மீசையை மீசையை முறுக்கி விடுங்க, சாயாதீங்க, ஸ்பீக்கர் கீழே விழுந்துரும்.
அடியே ஏய் ஏய் இந்தாடி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கியா அவர் கூட?
நல்லா இருக்கிறீங்களா?
இங்கே ஏன் பேச ஆள் இல்லைன்னு சொல்லி போய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கியா அங்கே போய்?
மாமன் மயக்கத்தில் இருக்கிறாரா?
யார் அது? உன் மாமனா?
எல்லாம் என்னோட ஏக்கம்தான்.
அடே அப்பா,
வருஷத்தில் ஒரு நாள் தானே அவரை போய் பார்க்குறேன்.
ஐயா ஏன் ஜிஞ்சப்பூரில் வேலை ஆக்குறியா?
ஏங்க நீங்கள் நான் என்ன மஞ்ச பைய தூக்கிட்டீங்க எப்போவே?
அது யாரு?
ஐயோ, என் மாமன் மஞ்ச பைய தூக்கிட்டாராடா.
உனக்கு எத்தனை மாமன் தாண்டி இந்த ஊரில்?
எனக்கு தாய்மா மட்டும் ஐம்பத்தி ரெண்டு பேர் தெரியுமா?
அடே அப்பா, ஐம்பத்தி ரெண்டு மாமனா?
ஆ, அதில் சேர்ல ஒருத்தர் உட்காந்துருக்கா தெரியுமா?
சரி, ஆனால் எல்லாத்துக்கும் மீசையை பத்தியா?
மீசையை பார்த்தா கெடா, எல்லாமே கெடா கெடா மீசை.
எல்லாம் உன் மாமெல்லாம் பயங்கரமான ஆளாக இருப்பா போல. கெட்டா மீசையா?
எல்லாம் ஒரு முப்பது ரூபாய்க்கு டையை தர சொன்னேன், அப்படியே வந்துட்டாங்க.
நீ வாங்கி கொடுத்துருக்க மாட்டே.
வாங்கி எங்க கொடுக்கறது நான்?
ஆ
எங்க ஐயோ என் மாமன் ரொம்ப அழகா இருக்கிறாரா. எங்க மச்சான் நீங்க மட்டும் என்ன கருப்பா இருக்கிறீங்க? என்ன குறை?
மச்சான் வேறயா?
ம் அத்தான காணலையே.
என்னடி? ஏன் என்னாச்சு மச்சானுக்கு?
அத்தானுக்கு ஆடு வதக்குன்னு மிதிச்சிருச்சுடா.
என்னடி சொல்ற?
முக்கியமான பாயிண்ட பார்த்து மிதிச்சிருச்சு.
ஐயய்யா,
அத்தான் வருவாருன்னு அத்தான் வருவாருன்னு அத்தான் வருவாருன்னு அத்தான் வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன் ஆசையோட காத்திருந்தேன். அத்தான காணலையே. அத்தான் விட்டு ஆடு மீதிச்சிருச்சு. போடு போடு போடு. ஹலோ ஏய் இருக்கப்பா, நீ சொன்ன மாதிரியே நடந்து போச்சாடா.
என்னாச்சு?
என் ஐம்பத்தி ரெண்டு மாமன் மாமாவும் கெடா மீசையோட இருக்காங்களே.
உண்மைதானே?
என்ன மாமனுக்கு லைட்டா கொஞ்சம் விழுந்திருக்கு. ஏன் ஐம்பத்தி ரெண்டாவதுல இவர் தான் ஐம்பதாவது ஆளு.
இது எத்தனாவது மாமே? ஐம்பதாவது ஆளா?
இவர் இருக்கிறார்ல இந்த மாமன் ஐம்பத்தி ரெண்டு.
ஆ, ஐம்பத்தி ரெண்டு.
அங்க ஒரு பூசாரி மாமா உட்காந்துருக்காரு பாரு.
ஆனுமா
என்ன என்ன மாதிரியே கொண்ட போட்டுருக்காரு மாமா. மீசக்கார மாமா. ஐயோ இவரை தான்டா இனிமேல் அக்ரிமெண்ட் போடலான்னு இருக்கேன்.
அக்ரிமெண்ட் போடலாம்னு இருக்கியா?
போகிற இடமெல்லாம் இவர்கிட்ட தான் பணம் அதிகமாக கொட்டும்.
ஏன் எப்படி?
எல்லாம் இந்த மீசையை பார்த்ததா.
அடே அடா அடா அடா.
ஐயோ உள்ளதுலேயே இவ்வளோ பெரிய மீசை மொத்தமாக இருக்கடா.
ஆ, என்ன என்ன சொல்றியா?
எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்க? என்னை நேராக பெட்ரூம் கூட்டிகிட்டு போவாங்க.
பெட்ரூமுக்கா?
ம் அங்கே கொண்டு அங்கே கொண்டு போய் தூங்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாங்க.
ஆ, கூட்டி போய் கடைக்கு போயிட்டு காடை, கவுதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி.
எனக்கா காடை, கபுதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
அடி எடுவட்ட முட்டை, ஆட்டுக்கு எதிரி முட்டை.
ஏமாமா
ஏண்டி?
ஏங்க காலையில் ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தீங்களே, என்னதுங்க அது? ஆடி மாசத்துல கடா விட்டுவாங்க தெரியுமா?
ஆ,
இன்னைக்கு உரிச்சு உரிச்சு தரலது என் மாமன் தான் தெரியுமா?
அட்டா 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 அட்டா.
அதுல ரெண்டே ரெண்டு கிடைச்சதுன்னு வாங்கிட்டு வந்தார் தெரியுமா?
என்னன்னு கேளு, என்னதான் வாங்கிட்டு வந்தாரு?
அது ஏதாவது இருந்துட்டு போட்டு விடு.
ஏன்
தன்னானே நான் நன்னே மச்சான் வருவாருன்னு மச்சான் வருவாருன்னு மல்லாக்கப்படுத்திருந்தேன். மச்சான் வருவாருன்னு மல்லாக்கப்படுத்திருந்தேன் மல்லாக்கப்படுத்திருந்தேன். மச்சான காணலையே என் மச்சான காணலையே.
ஏன் என்னாச்சு மச்சானுக்கு? மச்சானுக்கு என்னாச்சு?
மச்சான் விட்டு மாடு மிதிச்சிருச்சுடா. மச்சான் விட்டு மாடு மிதிச்சிருச்சு.
ஐயய்யா ஐயய்யா.
போடு போடு போடு. டேய் ஏ நிப்பாட்டு நிப்பாட்டு. ஏத்தா நல்லா இருக்கியாத்தா?
அது யாருடி?
ஏ நாங்க அஞ்சு வயசுல அஞ்சு வயசுல
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏண்டி அழுவுற? யார் அது?
நாங்க போடாத ஆட்டம் இல்ல போடாத ஆட்டம் இல்ல. ஏக்கா நீ நல்லா இருக்கியாக்கா?
ஏ யார் அதெல்லாம்?
நாங்க பத்து வயசுல பத்து வயசுல. ஏ இருப்பா, என்ன இந்த மாமி மட்டும் நடுப்புற பெண்கள் பக்கத்துல உட்காந்துருக்காரு?
ஆ, அவர் தான் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார் போல.
ஆ அடடாடாடா,
மாமன் வெக்கப்படுறாரா? ஐயோ மாமா,
என்ன தலையை தூக்க மாட்டேங்கிறாப்பிள்ளையா மாமா?
ஐயோ தலையை தூக்குங்க மாமா.
உன் சின்ன மாமனா?
அந்த மாமா யார் தெரியுமா?
யாரு?
இவர் தான் இப்போ புதுசாக பாட்டு எடுத்துக்கிறாரு.
என்ன பாட்டு?
தீபாவளிக்கு வாங்கி வந்த புடவை கட்டி விட என்ன எப்ப விடுவே.
ஆகா, என்ன பாட்டு இது?
புதுசாக ஒன்று பாண்டையில் எனக்கு மறந்து போச்சுடா, பாடுங்கடா.
அடாடாடா, ஆமாம் ஆமாம். அந்த
எங்க மாமா வெக்கப்படாதீங்க மாமா. இருக்கட்டும் இருக்கட்டும் கொடுங்க. எக்கா கொண்டக்காரக்கா,
அது யாருடி?
ஐயோ தாய் உழுவாத.
என்னடி என்ன உன்னைய கண்ண தெரிக்குது அந்த அக்கா ஓடுதே.
போன வருஷம் வந்த இவ்வளோ பெருசாக வந்துருந்ததுடா கொண்டை.
என்னது? சரி.
இந்த வருஷம் வந்த கொண்டையவே காணாமடா.
ஐயா ஐயா,
ஏக்கா நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
உனக்கு மட்டும் வயசுக்கு போகலை.
எனக்கு வயசு போகவே போகாதுல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்களாம் யாரு நினைச்சேன்?
யாரு நீங்களா?
உலகத்திலே சிரமமான வேலை பார்க்குறாரு.
என்ன சொல்கிற? கஷ்டமான வேலை பார்க்குற அளவுகள்லாம்.
ஐயோ சொல்ல முடியாத வேலை.
ஆ, என்ன வேலை அந்த வேலை?
அதான் நூறு நாள் வேலை.
என்ன எல்லாம் சிரிக்கிறாங்க?
அது ரொம்ப சிரமம் இல்லையா?
என்ன சொல்கிற? சிரமம் அவ்வளோ சிரமமா வந்து?
முன்ன பத்து மணிக்கு வாங்கினாங்க, இப்போ ஏழு மணிக்கு டண்டன்னு போய் போட்டோ பிடிக்க நிற்க சொல்கிறாங்க தெரியுமா?
ஆ, ஐயா, ஏழு மணிக்கெல்லாம் போகணுமா?
ஆமாம் மச்சான்.
சரி, என்னென்ன வேணும் ஜாமான் எடுத்து போவீங்க?
என்ன வேணும்னு கேளு. ஒரு ஓட்ட அண்ணன் கூட, ஒரு வெட்டாத அருவா, ஒரு மொன்ன மம்முட்டி குத்த முடியாத கிடப்பாரு.
சரி. ஆ, இதெல்லாம் கொண்டு போய் என்ன பண்ணுவீங்க?
ஒன்பது முக்காலுக்கு வேலை ஆரம்பிக்கும்.
ஆ, சரி.
போன உடனே வேலை பார்க்கக்கூடாது, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கணும்.
அடே அப்பா, சரி.
ம் மம்முட்டியை பிடிச்சி வெட்டுற மாதிரி, கடப்பாரை எடுத்து குத்துற மாதிரி, சட்டியை தூக்கி
ஆ, அடடா, என்ன சொல்கிற?
போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கணும்.
ஓ, போட்டோக்கு போஸ்ட் இருக்கணுமா?
ஒன்பது முக்காலுக்கு ஆரம்பிக்கும்.
ஆ,
ஒன்பது முக்காலுக்கு ஆரம்பிச்சு பத்தே காலுக்கு முடிஞ்சிடும்.
சாயந்தரம் எட்டு எட்டு மணி ஆயிருமோ? ஒப்புறானே, பத்தே ஆகலாம் முடிஞ்சிருமா?
அவ்வளோதான்.
ஆ,
காலை சாப்பாடு சாப்பிட ஏழு மணிக்கு போகிறோம்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
காலை சாப்பாடு சாப்பிடணும்னா அரச மரத்து நல்ல, ஆல மரத்து நல்ல, புளிய மரத்து நல்ல, புங்க மரத்து நல்ல, மட்ட மல்லாக்கு படுத்துறது.
அடடாடா. ஆ, ஏன்
படுத்தவொன்னே இப்போ தூங்குறது இல்லை. முக்கியமான வேலை இருக்குது.
என்ன சொல்கிற?
நாலு பேர் ஒன்று சேருவாங்க.
யாரு?
ஐயே உனக்கு இந்த செய்தி தெரியுமா?
ஆ,
செய்தி பக்கத்து வீட்டு பங்கச்சா இருக்கால, அவளுக்கு மட்டும் என்ன குழுசாரம் முப்பதாயிரம் கொடுத்துருக்காரு.
என்ன செய்தி? ஆ, என்னடி சொல்கிற?
நான் போய் கேட்டேன், எனக்கு என்னமோ ஓசி வரலங்கிறாரு.
இப்படிதான் முப்பழம் குடும்பம் அழியுதாங்க.
குழு கதை குழு கதை உனக்கு தெரியுமா?
ஆ,
உள்ளதுலேயே குழு தான் ரொம்ப அதிகம் தெரியுமா?
என்ன என்ன
நூறு நாள் வேலைக்கு எதுக்கு போகிறாங்க?
எதுக்கு போகிறாங்க?
குழு லோன் கட்டுறதுக்குன்னே நூறு நாள் வேலைக்கு போகிறது.
ஐயா, எக்குடாஸ் என்னது?
எக்குடாஸ், கொடாக்கு, மகேந்திரா, ஹெச்டிஎஃப்சி, பதாறு, பழையாறு, விடிவெள்ளி, விடிவெள்ளி, பின்ன இருபத்தோரு லோனு.
அடடா. ஆ, நீங்கள் எல்லாத்துலேயும் வாங்கியிருப்ப போல. நீனும் லோனு, நீனும் எல்லாத்துலையும் லோனு வாங்கியிருப்ப போலவே. ஆ, சரி.
விடிவெள்ளின்னு ஒரு லோன் இருக்குது. எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
வெள்ளிக்கிழமைனா காலையில் ஆறு மணிக்கு விளக்கு பிடிச்சி நிற்கணும்.
ஏய், என்ன சொல்கிற?
அந்த ஆஃபீஸர் வந்துடுவார். ஏ அவன் அலாம கிளம்பிட்டான்.
அந்த லோனை வாங்கிட்டு தான் லோ லோனு திரிஞ்சு அஞ்சு மணிக்கு வர சொன்னா எட்டு மணிக்கு வர்றான் பாரு.
ஆ எட்டு மணிக்கு வர
விடிவெள்ளி லோனு வாங்கியிருக்கியா நீனு?
அது வேற பெரிய கொடுமையாக இருக்குதுடா.
ஆ,
இப்படியெல்லாம் லோன் வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்?
என்ன பண்ணுறாங்க?
முத முத ஒரு முப்பதாயிரம் கொடுப்பாங்க.
சரி.
வாங்கின உடனே காலில் கொலுசை போட்டு மெட்டியை போட்டு கச்சலு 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 ஏக்கா பாத்தியாக்கா சிலுக்கு சிலுக்கு
என்னடி சொல்கிற?
கொலுசு வாங்கியிருக்கிறேன், மெட்டி வாங்கியிருக்கிறேன்.
ஆ சரி, லோனு வாங்கியிருக்கேன். ஆ சரி சரி, அடுத்து?
ம் அந்த லோனு கட்டுறதுக்கு அடுத்த மாதம் உடனே அடவுக்கு போயிடும், அவ்வளோதான்.
ஆ
இந்த முப்பதாயிரம் லோனுக்கு தான் இவ்வளோ லோனு வாங்குறது.
இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு பல குடும்பம்.
முப்பதாயிரம் சொல்லி அது பத்து லட்சத்துக்கு கொண்டு வந்து நிற்கும்.
ஆ
அந்த நேரத்தில் மாமா கிட்ட லோன் வாங்கும்போது சொல்லுவாங்க பாரு, எங்க எங்க ஆபீசர் லோன் கொடுக்குறாரா வாங்கவா, சரி வாங்கி தொலைம்பாரு.
என்ன சொல்லுவாங்க? ஆ ஆ
ஆபீசர் அவர் பத்தாயிரமும் பன்னெண்டாயிரம் தான் வாங்குறாரு.
சரி.
அவர் கொடுக்குற மரியாதை பார்க்கணுமே.
ஆ
Sir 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 போட்டு சார் போட்டு சார் போட்டு சார் போட்டு ரவுண்டு போட்டு உட்கார.
டே அப்பா, அம்புட்டு மரியாதை.
ஆனால் மாமன் கட்டுற மாமனுக்கு கொடுக்குற மரியாதை பார்க்கணுமே.
எப்படி?
லோன் கட்டுறதுக்கு மூணு நாள் இருக்கும்.
ஆ ஆ
ஏங்க ஏங்க என்ன லோனு வாங்க சொன்னீங்க, இன்னும் மூணு நாள் தான் இருக்கும், இன்னும் ஒன்றும் கண்டுக்காமல் இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. ரெண்டாம் நாள் பார்க்கணுமே.
ஆ
இந்தா இந்தா போய் என்ன ரெண்டு நாள் தான் இருக்கும், லோனை ஒன்றும் கண்டுக்காம இருக்கிற.
எங்க இந்தாவா? ஆ மூணாம் நாள் எப்படி உட்காந்து வந்துடுவாரா?
மூணாம் நாள் பார்க்கணும். சார் வந்து நடுப்புற உட்காந்துருவார் சேர் போட்டு. ம் வந்தவொடனே சார் வாங்க சார் வாங்க சார் உட்காருங்க சார்.
ஆ ஆ
என்னம்மா இன்னும் லோன் கட்டாமல் இருக்கிற?
ஆ
அது ஏன் சார் கேட்குற, இந்த குடிக்கார பையன் எங்கே போய் கிடக்குறானே, எது கிடக்குறான்னு தெரியல, என் குடும்பமே அழிச்சு போய் கிடக்குறேன்.
ஐயய்யோ ஐயய்யோ ஐயய்யோ.
அதெல்லாம் இருக்கட்டும், என் புருஷனை ஒருத்தி மூணு வருஷமா வச்சிருக்கலாம்ல.
ஆ என்ன சொல்கிற?
நாங்கள் எதுக்கு அக்கா தங்கச்சிங்க வந்திருக்கிறோம்?
எதுக்கு வந்திருக்கிய?
அதுவும் எங்கள் கொண்டக்காரக்கா எதுக்கு மல்லிகைப்பூ வச்சுருந்துருக்கு?
அடாடா, என்ன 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 கரக்கா
அவ டங்கு வர அன்னைக்கு அக்குல
இந்த வந்துட்டால.
விளக்க மாத்திலே அடிச்சு விடுவேன் பாத்துக்க.
ஆடி போடி மானங்கட்ட சிரிக்கி.
அடி போடி வெக்கங்கட்ட சிரிக்கி.
என்னைக்கு நீ ரோஸ் சேலை கட்டுனியோ அன்னையில இருந்து என் மாமனுக்கு ரோசமெல்லாம் போய் பின்னாடி உட்காந்துருக்காண்டி.
யாரு அது?
ஆடி மானங்கட்ட சிரிக்கி, ஆடி சந்துக்குள்ள போனவள, அடி ஒன்னா நின்னவள, அடி பணியாரத்துக்கு நின்னவள, அடி பணமரத்துக்கு நின்னவள, அடி கருவாட்டுக்கு நின்னவள, அடி காஞ்ச மட்டைக்கு நின்னவள, அடி தென்னை ஓலைக்கு நின்னவள, தென்னை மட்டைக்கு.
அடி வெக்கங்கட்ட சிரிக்கி. அடி பொந்துக்குள்ள போனவளே, அடி அஞ்சு ரூபாய்க்கு போனவளே, அடி பழைய சோறுக்கு போனவளே, அடி பச்சை மிளகாய்க்கு போனவளே. ஏய்
ஏமாமா நீ எந்திரிச்சு வர்ற?
நடு அது மாமாவா உனக்கு? அடி மானங்கட்ட முண்டை, வெக்கங்கட்ட முண்டை, சூடு கட்ட சிறுக்கி, அது மாமா உனக்கு?
இல்ல ஏமான் ஏமான்னு சொன்னடி. ஆ ஐயோ ஏமான்னு சொன்னேன்.
ஏமா நீயா?
ம் மரியாதை உனக்கு.
ஆ நீலாம் பொம்பளையா நீ? அடிச்சு ஆப்பாயில் போட்டுறேன், புடிச்சு புல் பாயில் போட்டுறேன் பாத்துக்க.
எங்க எங்க பூசாரி மாமா உட்காந்துருக்காரா இல்லையா?
அங்கே பாரு
எங்க மீசக்காரர என்ன அவ பிடிப்பாங்கிற அவளையே பார்த்துட்டு உட்காந்துருக்குற.
என்ன இருக்கு பிடிக்க. அங்கே போனதான் கழட்டி வச்சிருக்க எல்லாத்தையும் பேக்கில்.
ஆ மரியாதை உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்க.
மரியாதை உனக்கு அவ்வளோதான் பாத்துக்க.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு குடும்பம் ஜிகிடி ஜிகிடின்னு ஆடினச்சான்.
ஆஹா விளக்க மாத்துக்கு பேர் பட்டு குஞ்சமா.
சரங்குவத்தி சரங்குவத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலும் அங்க ரெண்டு சரங்குவத்தி விறக்கு விறக்கு விறக்குன்னு வரைஞ்சிட்டு இருந்தாலாம்.
நாய் கேட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கேட்டுச்சான்.
மூணு மூணு ஆறு நீ எங்கேயா போய்
தரையில ஓடுதான் பாம்பு, தலையில போடாங்களாம் ஷாம்பு.
சிந்த
நீ
சொல்லு.
நீ தபையில பிடிச்சிட்டு ஊருக்கு போ. அந்த ஆள் நீ
தபேலக்கார மாமன் தான் மலேசியா. அவ அடுத்த வாரம் மலேசியா போறான் தெரியுமா?
நீ போ, உனக்கு மரியாதை அவ்வளோதான் பாத்துக்க.
மரியாதை உனக்கு அவ்வளோதாண்டி. என்னடே
ஏய் ஏய் நீலாம் பொம்பளையா நீ?
என்ன இந்த மாமன் தெரிச்சு ஓடுறாரு?
ஒரு பாவாடை வாங்க துப்பு இல்லாம தெரியுற, டவுசரோட தெரியுற நீனு.
ஏ நான் ஏன் தெரியுமா லேட்டாக வந்தேன்?
ஏன் லேட்டா வந்த?
இன்னைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் எனக்கு ட்ரைனிங், கபடி விளையாட.
என்ன ட்ரைனிங்கு? கபடி விளையாடவா?
கபடி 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 கபடி.
கப்பில் தான் டீ இருக்குது இங்கே.
அது கபடி அங்கே இருக்கு.
அப்போ கபடி விளையாட போனியா?
கபடி விளையாடுறதுக்கு போறேன்டி.
பிடிச்சியா இல்லையா?
ம்.
அவுட் ஆக்குனியா இல்லையா?